கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். போன ஜென்மத்து அப்படின்னா இந்த ஜென்மத்தில் நீங்கள் எதுவும் பாவம் பண்ணலையா? பாருங்க, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டே பாவம் தான். இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதே பாவம் தானே. பாவமா புண்ணியமா? பாவமா புண்ணியமா சொல்லையா? சரி, நான் ஒரு பாவங்க, என்ன போய் கேட்குறீங்களே? போன ஜென்மத்தில் பாவம் பண்ணீங்களா புண்ணியம் பண்ணீங்களான்னு நீங்கள் கேட்க முடியாது, கேட்கவும் கூடாது. ஏன் அது மறைக்கப்பட்டிருக்குது? தெரியக்கூடாது தான். அது ஏன் தேடுறீங்க? நமக்கு தேவையில்லாத விஷயத்தை நம்ம என்ன பண்ண கூடாது, பண்ணவே கூடாது. மறைக்கப்பட்ட உண்மையில்லை நம்ம மேலே அக்கறை என்ன? நீங்கள் என்னத்துக்கு அதை போன ஜென்மத்து பாவம்னு ஒன்று சொன்னான்னு கேட்டியான்னா, உன்னை ஏமாத்துறதுக்கு சொன்னாங்க. உன்னை எதுக்கு சொன்னாங்க? ஏமாத்துறதுக்கு. இன்னும் ஒன்று வேலைக்காரனா, வாடா தம்பி இதெல்லாம் தொடச்சி கொடு அப்படின்னு உடனே, நீ உட்காந்துப்ப நான் தொடங்கணுமான்னு நீ கேட்ட உடனே, நீ போன ஜென்மத்தில் பாவம் பண்ண, அதனால் என்ன பண்ணேன்? போன ஜென்மத்தில் நான் என்ன பண்ணேன்? புண்ணியம் பண்ணேன், அதனால் நான் உட்காந்துங்கிறேன். புரிஞ்சிச்சா? எதுக்கு சொன்னாங்க அந்த வார்த்தையை? ஏமாந்து போய் என்ன வர ஏமாந்த முடியுமான்னு வர பார்த்து, போன ஜென்மத்தில் நான் என்ன ஏமாந்தேன்னு கேட்குறேன். என்கிட்ட வந்து நான் ஏமாற்ற தயாராகவே இல்லையே. புரியுதா? ஜென்மம் சொல்லி என்ன பண்ணுறாங்க உங்களை? இப்போ அது பிள்ளை கேட்குது, ஐயா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு. ஒரு டெய்லர் மிஷின் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஏதோ காசு கொடுக்கலாம், இல்லை வாழ்க்கைக்கு எதனா சொல்லலாம், இல்லை இப்படி இருமா இந்த மாதிரி வேலை செய்ய போழின்னு ஏதோ ஒன்று சொல்லலாம். போன ஜென்மத்துக்கு பாவம் அது தெரியுதா? அதனால தான் நீ என்ன பண்ணுற? ஈஸி. அவங்களும் என்ன சொல்லுவாங்க? ஆமாம் பொழுது போன ஜென்மத்தில் ஏதோ நம்ம பாவம் பண்ணிட்டுக்கிறோம். புரியுதா? ஏமாத்துறதுக்கு ஒரே இடம் எதிரான்னா நீ பண்ண பாவம். உனக்கு ஏன் மூன்றாவது கண்ணு எழும்பல? போன ஜென்மத்தில் பாவம். அப்படிலாம் கிடையாது. இப்போ நீ சரி கிடையாது, திமிரில் ஆடுற, ஏன்னா உனக்கு வாய்ப்பு வச்சு நான் வேறு மாதிரி ஆயிரேன்னு சொன்னால் திருந்தா போது இந்த ஜென்மா நம்மள வர சண்டை போட்டுனுக்கோம், ஜட்ஜி பேஷன்லாம் கொடுக்கும். ஒரு கதையை ஃபஸ்ட்டு வந்து இல்லாத கதையெல்லாம் பேசிங்கிறியே, உனக்கு இவ்வளோ தான் அறிவு, இது மேலே உனக்கு அறிவே வேலை செய்யலைன்னா ஒத்துக்க போதே. ஆனால் போன ஜென்மத்தில் பாவம்னு சொல்லிப்பாரு, கம்முன்னு போயிடும். ஆமாம் பொழுது. புரியுதா? எல்லாரையும் திருப்தி பத்துறதுக்கு என்ன சொல்லலாம்? இப்போ ஏன்டா அருணாச்சலம் கல்யாணம் பண்ணல? போன ஜென்மம் செஞ்ச பாவம்.
ஏன்டா ஏன்டா அருணாச்சலம் நீ ஜாதியில் மட்டமாக பிறந்த? போன ஜென்மத்தில் பண்ண பாவம். ஏன் உனக்கு வேலை போயிடுச்சு? போன ஜென்மத்தில் பண்ண பாவம். ஏன் உனக்கு கண்ணு போயிடுச்சு? போன ஜென்மத்தில் பண்ண பாவம். புரியுதா? எல்லாம் என்னதான். ஏன்டா இப்போ என்ன பண்ணணும்னு மட்டும் தெரியுது இல்லை. இப்போ ஓனர் விட்டு வெளியே வந்தது, சொல்லாம கொள்ளாம வந்தது, லீவ் போட்டு இங்கே சுற்றி இருந்தது, பாவமாக புண்ணியமா? போன ஜென்மத்து பாவத்தில் இன்னைக்கு வேலை இல்லை. இன்னைக்கு உனக்கு எப்போ பண்ண பாவம் இது? இப்போ பண்ணிட்டு பாவத்தை எப்போ பண்ணுன்ற? கல்யாணம் நேராக போனோமா, ஒரு பொண்ணை பார்த்தோமா, கல்யாணம் பண்ணிடான்னா போன ஜென்மத்து பாவம்னா நான் என்ன பண்ண முடியும்? முக்கணுமா, முட்டணுமா, மோதணுமா, அது எப்படி முண்டலுக்குன்னு வராத போவோம். நல்லா சாப்பிட்டோமா, இருக்கணுமா, கட்டுப்பாடாக வாழ்ந்தோமான்னு இருந்தாக்கா எப்படி மாறாமல் போவோம். போன ஜென்மத்து பாவம்னா ஈஸியாகிடுது இல்லை, நமக்கு வர வேலை முடிஞ்சோம். புரியுதா? நீ பண்ண பயிற்சி பண்ணுற, அதை பண்ணுறேன்னா நமக்கு வேலை ஆகாது இல்லை. அதனால் போன ஜென்மத்து பாவம்னா என்ன ஆகிடுவேன்? மிஷின் வாங்கி கொடுக்கறதோட போன ஜென்மம் பாவன்றது ஈஸி. புரியுதா என்ன சொல்கிறேன்? என்ன இது போல் நல்லா இல்லை ஆகிட்டு போகிறா, இது நம்மளால முடிஞ்சது, நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. என்ன என்ன சொல்கிற? போன ஜென்மத்து பாவம் தானே. ஆமாம், ஈஸி. இச்சிங்க நீ போறது காலம்னுவான். காலம் என்ன பண்ணுச்சு? பொல்லாத நேரம், எனக்கு பொல்லாத நேரம்னுவான். நேரம் எப்போ பொல்லாத போச்சு? அதுக்குன்னா பல்லு சிங்க பல்ல வச்சு வந்தால் குத்திச்சு நேரம் உன்ன. என் நேரம் சரியில்லைன்னுவான். நீ சரியில்லை, நேரம் சரியில்லையா, எண்ணம் சரியில்லை, கவனமாக இல்லைன்னு சொல்லவே மாட்டான். நேரம் சரியில்லை சொல்லம்மா, அது மாதிரி சொல்லக்கூடாது. நேரம் சரியில்லைன்னு சொல்லவே கூடாது, தப்பு. அதே மாதிரி போன ஜென்மத்துக்கு பாவமா அது. இப்போ மனுஷன் ஆகிற, என்ன இதுக்கு ஆகிற? பாவம் பண்ணி தான் நீ மனுஷன் ஆகிருப்பியா? சொல்லு. நீ குருநாயிரு, செவனாயிரு, முடவனா கூட இரு, நீ புண்ணியம் பண்ணதா தானே மனுஷனாவே ஆகிற. அப்படிமா அண்ணா நாயா புண்ணியா போந்திருந்தா என்ன ஆயிருக்கும் நிலமை? என்ன நீ ஆடா போந்திருந்தாக்கா கசாப்பு கடையில் போயிருப்ப. மனுஷனாக போந்ததே உனக்கு வரம் தானே. புண்ணியம் பண்ணிட்டு பாவம் பண்ணுன்னு ஏங்க வர வர சொல்கிறேன். அதுவும் நீ பண்ண பாவத்தை என்ன வர கேட்குற? போன ஜென்மத்தில் நானா பாவம் பண்ணேன்னு, நானா பாவம் பண்ணேன். பாவம்லாம் யாரும் என்ன பண்ணல நீங்க? இப்போ இங்கே வந்தது புண்ணியமா பாவமா? அப்போ நீ பாவம் பண்ணதுன்னு நினச்சின்னு வந்துக்கிறேன்னா நான் என்ன பண்ணுறது? போன ஜென்மத்துக்கு பாவம் பண்ணுது, இந்த ஆள்கிட்ட தாவோன்னு கேட்கணும்னு ஆயிடுச்சு. என்ன சொல்ற அருணாச்சலா? ஐயோ பாவம், பாவத்தை இது மேலே கழுவி ஊற்ற முடியுமா என்ன?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.